வணக்கங்க, நான் கும்பகோணத்துலேருந்து முருகதாஸ் பேசுகிறேன். இன்னைக்கு எல்லாருமே பயந்துக்கிட்டு இருக்கிற மூளைக்காய்ச்சல் நோய், இந்த நோயை வந்து இன்னைக்கு உலகமே பார்த்து பயப்படுறதுக்கு காரணம், இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரொம்ப பிரபலமாக இருக்கிறதுக்கு விவேக் பையன் இறந்ததும் ஒரு காரணம். இது வந்து ஒரு க்யூரபுளான டிசீஸா இல்லை அவ்வளோ ஒரு மோசமான டிசீஸா அப்படின்னு பார்த்தோம்னா, மூளைக்காய்ச்சல் அப்படிங்கிறது அதில் ஒரு வீடியோ ஒன்று அமைச்சிருந்தாங்க. இந்த மாதிரி வைரஸ்னால வருது அப்படிங்கிறத வந்து அமைச்சிருந்தாங்க. இந்த வைரஸ் வந்து க்யூர் பண்ண முடியாது அப்படிங்கிறது உண்மைதான். ஆன்டிபயோட்டிக் கொடுத்தாக்கா அது வந்து நம்மளோட முதுகு தண்டுக்கு மேலே, மூளைக்கு அந்த முகுளத்துக்கு மேலே ஏற மாட்டாங்குது ஆன்டிபயோட்டிக். இது வந்து ரிசர்ச். இன்னைக்கு வந்து அமெரிக்காவில், ஜப்பானில் இது எங்கே பார்த்தாலும் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்ப இனிமையாக, ரொம்ப எளிமையாக சரி பண்ணக்கூடிய ஒரு வழி இருக்குதுங்க. அதான் பூண்டு. பூண்டை வந்து நல்லா நசுக்கிட்டு எவ்வளோ எவ்வளோ சுவாசிக்கிறீங்களோ அவ்வளோ கூட மூளையில் இருக்கிற அவ்வளோ கிருமிகளும் இறந்து போயிடும். இது வந்து பெரிய குணப்படுத்த முடியாத இதை வந்து மறைக்கிறாங்க, அவ்வளோதான். இது வந்து மருந்து கண்டுபிடிக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, முடியல. அந்த பூண்டுலேருந்து மருந்தா எடுத்து இன்ஜெக்ட் பண்ணா சரியாகுமா அப்படின்னு சொல்லி சரி பண்ணிட்டு இருக்காங்க. இதையும் ரிசர்ச் பண்ணிட்டாங்க. பூண்டுலேருந்து சாறு எடுத்து அந்த சாறை வந்து முதுகுத்தண்டுல செலுத்தியிருக்காங்க. அது மூளையில போய் இருக்கிற கிருமி எல்லாத்தையும் அழிச்சிருக்கு. இதுவும் ரிசர்ச் பண்ணி முடிச்சிருக்காங்க. ஆனா இதை செயற்கையா செய்யணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பல லட்சம் கோடி பிசினஸ்ங்கிறதுனால. ஆனா இது வெளியே விடப்படலை, ஆனாலும் தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. அதனால மூளை காய்ச்சல்ங்கிறது குணப்படுத்த முடியாத வியாதி எல்லாம் கிடையாது. கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. இந்த மாதிரி யாருக்காவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பா பூண்டை நல்லா நசுக்கி பக்கத்துல முகந்துகிட்டே இருக்கிற மாதிரி நல்ல வாசம், காரம் மூக்குல ஏறணும். அந்த மாதிரி ஒரு மணி நேரம், அரை மணி நேரம், இல்லை ஒரு நாள் பூரா கூட இருக்கட்டுமே, அதுவே ஆட்டோமேட்டிக்கா அந்த ஃபீவர் குறைஞ்சிரும். நன்றிங்க.